Hi friends, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த வெள்ளி செயின், கொலுசு இதெல்லாம் வந்து கருப்பாக இருக்குதுங்க இல்லையா, அந்த கருப்பு உடனே குயிக்கில் சரி பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். இதுக்கு தேவையானது என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். Boonthi Kottai இருக்குது பார்த்தீங்களா, இந்த Boonthi Kottai தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Boonthi Kottai, அப்புறம் வந்து ரெண்டு காயில் பேப்பர், ஒரு ரெண்டோ நாளோ நம்ம போட்டுக்கலாம். அலுமினிய பேப்பர் இருக்கிறது எல்லாத்தையும் நான் என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, வேஸ்ட்டாக போகும், அதனால நிறையா போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து தண்ணி விட்டுக்கலாம், தண்ணி. அப்புறம் வந்து இந்த விம் ஜெல்லு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு போட்டாச்சு. அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. நல்லா கொதித்து வரணும், நல்லா கொதிக்கணும். இது கொதித்து அந்த Boonthi Kottai நல்லா வெந்து வந்தோடனே நம்ம இந்த செயின் இருக்குது பாருங்கள், இந்த செயின் இந்த இதெல்லாம் பிரேஸ்லெட் இதெல்லாம் போட்டுக்குவோம். நல்லா கொதித்து பொங்கி வரும். நல்லா கொதித்து வந்தோடனே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஈஸியானது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஈஸியானது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you.